இன்னைக்கு இந்த வீடியோல பத்திரிகையாளர் வலம்புரிஜான் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பற்றி ஒரு தொடர் எழுதினார். அந்த தொடர்ல ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் அவர்களும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் பேசாம இருந்திருக்காங்க. அந்த நாலு ஆண்டு காலத்துல ஜெயலலிதா என்னென்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறதையும், ஜெயலலிதாவை ஒரு நடிகை செருப்பால அடிச்சிருவாங்க, அந்த நடிகை யாரு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்தியாவையும் ஜெயலலிதாவையும் ராவ் என்கிற ராட்சச நிர்வாகி படுத்திய பாட்டை, அதனால் ஜெயலலிதா பட்ட துன்பத்தை நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான பத்திரிகைகள் விலாவாரியாக விவரித்திருக்கின்றன. ஒருவேளை பழைய பேப்பர் கடைக்காரர்கள் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்களாக இருந்திருந்தால் ஜெயலலிதா என்கிற நாக்குப்பூச்சி நாட்டை ஆளுகிற அளவுக்கு வந்திருக்காதோ என்னவோ. ரவிச்சந்திரனை திருடிக் கொள்கிற சூழ்நிலை மாறி போனதும் சந்தியா தன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிற படலத்தில் இறங்கினார். ஜெயலலிதாவோ மீண்டும் எம்ஜிஆரை தேடினார். இந்த முறை எம்ஜிஆரை சந்திப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. சந்தியாவே சென்று பல நாட்கள் எம்ஜிஆர் வீட்டில் தவம் கிடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஒரு நாள் படப்பிடிப்பிற்காக பரபரப்பாக வெளியே வந்த எம்ஜிஆரின் காலிலே விழுந்து கதறினார் சந்தியா. ஆனால் எம்ஜிஆர் எடுத்த எடுப்பில் பக்தமீரா படத்தில் எலிசா டங்கன் என்னை மரக்கட்டை முகம் என்று தள்ளிவிட்டார் என்று டி எஸ் பாலையா பொய்யாக எழுதியதை உன் மகள் ஊரெல்லாம் சொல்லி திரிகிறாளாமே, இப்போது அதற்கென்ன அவசியம் வந்தது என்று கேட்டார். சந்தியா ஆடி போய்விட்டார். அந்த நாளில் டி எஸ் பாலையா ஜூபிட்டர் பிக்சர்ஸாரின் மோகினி படத்தில் எம்ஜிஆரோடு ஒரு வாள் சண்டை செய்தார். படத்தை போட்டு பார்த்தபோது டி எஸ் பாலையாவின் வாழ்வீச்சு எம்ஜிஆரை விட சிறப்பாக இருந்தது என்பதற்காக அந்த சண்டை காட்சியையே எம்ஜிஆர் கத்தரித்து விட்டார் என்று டி எஸ் பாலையா நாத்திகம் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் எழுதியிருந்தார். இது தொடர்பான பல சமாச்சாரங்களில் டி எஸ் பாலையா எம்ஜிஆருக்கு எதிராக எழுதி வந்தார். எம்ஜிஆருக்கு எதிரான மற்றவர்கள் இவற்றை சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள். எம்ஜிஆரை கிண்டல் அடித்த அந்த கூட்டத்தின் தலைவியாக அப்போது திகழ்ந்தவர் தான் ஜெயலலிதா. ஆகவே தான் சந்தியாவை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்தது. ஆனாலும் எம்ஜிஆர் வழக்கம் போல வளைய ஆரம்பித்து விட்டார். இது மாத்திரமில்லாமல் இதற்கும் சில மாதங்களுக்கு முந்தி தமிழில் சீண்டப்படாமல் இருந்த ஜெயலலிதா தெலுங்கு படத்திற்கு திசை மாறி போனது. அங்கே நடந்தவைகளை எம்ஜிஆர் நினைவிலே வைத்திருந்தார். தெலுங்கு படத்தில் ஜெயலலிதா நடிக்க போன போது அங்கே கொடிகட்டி பறந்த என் டி ராமராவ், நாகேஸ்வர ராவ் இருவருக்கும் சிண்டு முடித்தார். ஜெயலலிதாவால் இரண்டு மாபெரும் நடிகர்களும் அடிதடியில் இறங்கினார்கள். இந்த மோதலில் ரத்தம் குடித்த நரியாக வலம் வந்தார் ஜெயலலிதா. அந்த ஆண்டில் என் டி ஆரின் ஆஸ்தான நடிகையாக இருந்தவர் கிருஷ்ணகுமாரி. இவர் சவுகார் ஜானகியின் தங்கை. என் டி ஆரிடமிருந்து கிருஷ்ணகுமாரியை பிரிப்பதற்காக ஜெயலலிதா நடத்திய போராட்டம் பற்றி அப்போது செய்தி வெளியிடாத பத்திரிகைகளே இல்லை. அத்தோடு இல்லாமல் நடிகர் கிருஷ்ணாவின் மனைவியும் நடிகையுமான விஜய நிர்மலாவின் கண்ணீருக்கும் காரணமானார்.
அடிபட்ட நாகம் போல வெகுண்டு எழுந்த விஜயநிர்மலா வாகினி ஸ்டுடியோவில் வைத்து ஜெயலலிதாவை தனது காலணிகளால் அர்ச்சித்தார். இவ்வளவும் மனதில் இருந்தாலும் எம்ஜிஆரின் மன்னிக்கும் மனப்பான்மை ஜெயலலிதாவிற்கு மறுபடியும் அவரிடத்தில் இடம் தேடி கொடுத்தது. கணவன் படப்பிடிப்பு தொடங்கியதும் அந்த படப்பிடிப்பின் போது ஒரு நாள் மயக்கமான நிலையில் ஜெயலலிதா படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தார். எம்ஜிஆர் ஆத்திரத்தில் ஜெயலலிதாவை வெளியேற்றினார். அதற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் தனது படங்களில் நடிக்க விடாமல் ஜெயலலிதாவை புறக்கணித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த நான்கு ஆண்டுகளில் நவபாஷண நாயகி ஜெயலலிதா எங்கே இருந்தார், என்னென்ன செய்தார்? இந்த இடைக்காலத்தில் ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் தென்றலும் புயலும் தேடி வந்து அடித்தன. பல நடிகர்களோடு தொழில் அதிபர்களோடு நெருங்கி பழகினார் ஜெயலலிதா. இந்த நாளிலே தான் விஜயா மல்லையாவோடு உறவு அரும்பியது ஜெயலலிதாவுக்கு. எக்கேடும் கெட்டுப்போ என்று, என்னோடு நீ நடிக்கவே முடியாது என்றும் நான்கு ஆண்டுகளாக முகத்தை திருப்பிக் கொண்ட எம்ஜிஆரை எப்படியாவது சந்தித்து விடுவது என்கிற முயற்சியில் ஜெயலலிதா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினார். ஒரு நாள் விஜயா கார்டனில் எம்ஜிஆர் படப்பிடிப்பு முடிந்து வெளியேறுகிற போது அவர் காலிலே விழுந்து கதறி அழுதார் ஜெயலலிதா. எம்ஜிஆரின் இலகிய மனது ஈரமானது, தண்ணீராய் தவழ்ந்தது. எனது படங்களில் நடிக்க விட மாட்டேன் என்று நான்கு ஆண்டு காலம் உறுதி தளராமல் இருந்த எம்ஜிஆரின் பலவீனத்தை பயன்படுத்தி ஜெயலலிதா இப்போது அவரோடு ஒட்டி கொண்டார். திருச்சியில் பாகவதர் வீட்டு திருமணத்திற்கு வருகிறாயா என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேட்டார். விளைவு, ஜெயலலிதா ஒரு கோரிக்கை பட்டியலை வைத்தார். பாகவதர் வீட்டு திருமணத்திற்கு போகிற அளவிற்கு எனக்கு நகை நட்டுகள் இல்லை, எப்படி அங்கே போவது என்று ஜெயலலிதா ஒரு போடு போட்டார். நகைகளை அல்ல, நகை கடைகளையே ஜெயலலிதாவிற்காக நகர்த்தி தர வேண்டியவர்கள் பல பேர் இருக்கிற போது நம்மை ஏன் கேட்கிறாள் என்று அந்த நாயகன் நினைத்து பார்க்கவில்லை. உடனே இரண்டு லட்சம் ரூபாய் நகைகளுக்கு உத்தரவிட்டார். நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று திருச்சியில் நடைபெற்ற திருமணத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கலந்து கொண்டார்கள். அந்த நாளில் தியாகராஜ பாகவதர் வெளியில் வந்தால் வீடு போய் சேர முடியுமா என்பதே சந்தேகம். அந்த அளவிற்கு ரசிகர்கள் அவரை மொய்த்து விடுவார்கள். கார் கண்ணாடியை திறந்து ஒரு முறை அவரது வலது கை அவர் வெளியில் நீட்டினார். அவர் கையை பிடிப்பதற்கு திரண்ட கூட்டம் இப்போதுள்ள அண்ணா சாலையில் போக்குவரத்தையே நிறுத்தியது. காவல்துறையின் உதவியோடுதான் பாகவதர் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டிய அவசியம் வந்தது. அப்படி அந்த நாளில் புகழ்மிக்கவராக விளங்கியவர் பாகவதர். அவரது வாழ்நாளில் இறுதியில் எங்கோ போவதற்காக அவர் ரிக்ஷாவில் ஏறப்போக ரிக்ஷாக்காரன் நீ யார் என்று கேட்க, இவர் நான் தான் தியாகராஜ பாகவதர் என்று சொல்ல, ரிக்ஷாக்காரன் அப்படியா சங்கதி, எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கிறீர்கள் என்று கேட்ட கதையும் உண்டு. அப்படிப்பட்ட பாகவதர் திருமணத்தில் ஜெயலலிதாவை அதிலும் எம்ஜிஆரோடு பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட பல நடிகைகளை பற்றி திருமண வீட்டிலேயே பலத்த கிசுகிசுப்பு எழுந்தது. காரணம், தியாகராஜ பாகவதற்கு நடிகைகளை துகிலிருத்து நிலை கண்ணாடிக்கு முன்னாடி நிறுத்தி பார்க்கிற பழக்கம் இருந்தது. ஜெயலலிதாவும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டதால் பல கண்கள் ஜெயலலிதாவை ஊடுருவல் நடத்தி பார்த்தன. பிரபலங்கள் எல்லாம் அப்போது பிரபலமாக இருந்த தியாகராஜ பாகவதரே எம்ஜிஆரை எழுந்து நின்று வரவேற்றார். பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அத்தனை பேரும் எம்ஜிஆரை வணங்கினர்.